வணக்கம். இன்று பதிவில் நான் பார்க்க போகிறது பிரம்மதேவர் பற்றிய பதிவு. எங்களின் தினமொரு ஆன்மீக தகவல் தங்களுக்கு கிடைக்க சப்ஸ்கிரைப் என்ற பட்டனை கிளிக் செய்யுங்க. தமிழ்நாட்டில் திருச்சிக்கு அருகில் திருப்பட்டூர் என்ற ஊரில் பிரம்மனுக்கென்று தனி கோவில் உண்டு. ஆனால் உலகளவில் பிரம்மனுக்கென்று கோவில் வழிபாடு கிடையாது. ஏன் தெரியுமா? பிரம்மன் அனைத்து உயிர்களையும் படைத்த பிறகு பரிணாம வளர்ச்சிக்காக ஒரு யாகத்தை நடத்த முடிவு செய்தார். அந்த யாகத்தை எங்கு நட எங்கு எந்த இடத்தில் நடத்த வேண்டும் என்பதற்காக தன்னிடமிருந்த ஒரு தாமரை மலரை பூமியில் விழச் செய்தார். அந்த தாமரை விழுந்த இடம்தான் ராஜஸ்தானில் உள்ள புஷ்கர் கோவில் இருக்கும் இடமாகும். அந்த இடத்தில் தான் யாகம் நடத்த முடிவு செய்து எல்லோரும் தயாரான பிறகும் பிரம்ம பிரம்மனுடைய சரஸ்வதி வரவில்லை. அதே நேரம் யாகத்தை நடத்துவதற்கு ஒரு பொன் பெரு பெண் தேவைப்பட்டது. நேரம் ஆகிக்கொண்டே இருக்க பிரம்மன் அருகிலிருந்த கிராமத்திற்கு சென்று ஒரு பெண்ணை திருமணம் செய்து அங்கு உட்கார வைத்தார். அதே நேரம் அங்கு வந்த சரஸ்வதி சரஸ்வதி தேவி கோபமுற்று பிரம்மன் மீது கடும் கோபத்துடன், இனி தங்களுக்கு பூலோகத்தில் வழிபாடு என்பதே இருக்காது என்று சாபமிட தேவர்கள் சரஸ்வதியிடம் சாபத்தை திரும்ப பெறுமாறு வேண்டிய பிறகு சரஸ்வதி எந்த இடத்தில் பிரம்மன் யாகம் யாகம் நடத்தினாரோ அங்கு மட்டுமே பிரம்மனுக்கு வழிபாடு நடக்கும் என கூறி கோபத்துடன் அங்கு உள்ள மலையில் சென்று தவம் செய்ய ஆரம்பித்தார். இதுவே முதல் காரணம். பிரம்மதேவர் தங்கள் கனவில் வர வேண்டுமா? வந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? அப்படி என்றால் இந்த கதையை முழுமையாக கேளுங்க. ஒரு முறை பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற விவாதம் ஏற்பட இதற்கு ஒரு நியாயம் வேண்டி சிவனிடம் கேட்க, அதற்கு சிவன் தன்னுடைய திருவடி திருமுடியை யார் பார்த்துவிட்டு வருகின்றார்களோ அவரே சிறந்தவர் என கூற அந்த இருவரும் ஒப்புக்கொண்டு பிரம்மன் சிவனுடைய சிவனுடைய தலைமுடியை காணச் சென்றார். விஷ்ணு சிவனுடைய பாதத்தை காணச் சென்றார். அப்பொழுது சிவன் எல்லையில்லா உருவத்திற்கு மாறி நின்றார். ஆனால் பிரம்மனோ தலைக்கணத்தால் சிவனின் திருமுடியை கண்டே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தால் பறந்து கொண்டே இருந்தார். அப்போ வழியில் ஒரு தாழம்பூவை கண்டார். நீ எங்கிருந்து வருகிறாய் என கேட்டார் பிரம்மா. நான் நான் சிவனின் திருமுடியில் இருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன் என்றது தாழம்பூ. நாம் பூமியை அடைய இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆகும் என்று கேட்டது தாழம்பூ. அதற்கு பிரம்மன் பல கோடி ஆண்டு ஆகும் என்றார். மேலும் பூவிடம் பிரம்மா, நான் திருமுடியை காண எத்தனை காலம் ஆகும் என்றார். அதற்கு தாழம்பூ இன்னும் பல கோடி ஆண்டு ஆகும் என்றது. அதற்கு பிரம்மன், நீ ஒரு பொய் சொல்ல வேண்டும் என்றார். அதன்படி தாழம்பூ பிரம்மதேவர் சிவனின் திருமுடியை கண்டதாக பொய் சொன்னது. அதை கேட்ட சிவபெருமான் கோபத்தோடு, பிரம்மனே, நீ என் திருமுடியை கண்டதாக பொய்யுரைத்தாய். எனவே இனி உன்னை பூமியில் யாரும் வழிபட மாட்டார்கள் என சாபம் கொடுத்தார். மேலும் தாழம்பூவிற்கும் ஒரு சாபத்தை கொடுத்தார். நீ நீ இருக்கும் இடத்தில் பாம்புகள் குடியிருக்கும். மேலும் உன்னை பூஜையில் யாரும் பயன்படுத்த மாட்டார்கள் என்று சாபம் கொடுத்தார். மூணாவது மூன்றாவது காரணம், பிரம்மதேவர் இந்த உலகத்தை உருவாக்கும் பொழுது சவரூபை என்ற ஒரு பெண்ணை உருவாக்கினார். அவர் மிகவும் அழகாக இருந்தார். அவளுடைய அழகில் மயங்கிய பிரம்மன் தன் பார்வையை அந்த பெண் மீது திருப்ப, அந்த பெண் பிரம்மனின் பார்வையிலிருந்து மறைவதற்காக தன்னுடைய முகத்தை பல திசைகளிலும் திருப்பினார். அந்த பெண்ணுடைய முகத்தை பார்ப்பதற்காக பிரம்மன் தன்னுடைய முகத்தில் ஒவ்வொரு தலையாக உருவாக்கி நான்கு தலையை உருவாக்க இப்படி பிரம்மனுக்கு ஐந்து தலை உருவாகின. பிரம்மாவை கட்டுப்படுத்துவதற்காக சிவன் மேல் சிவன் மேல் தலையை வெட்டி வீழ்த்தினார். மேலும் சிவன் பிரம்மாவிடம், சவரூபா உன் மகள் ஸ்தானத்தில் உள்ளவள், அவளை தகப்பன் ஸ்தானத்தில் நீயே உருவாக்கினாய். ஆனால் அதை மறந்து நீ அவள் மீதே மோகம் கொண்டாய். எனவே உன்னை பெண்கள் இனி வழிபட மாட்டார்கள். பூமியில் உனக்கு கோவில் கிடையாது என சாபமிட்டார். பிரம்மதேவரை பிரம்மன் தேவரை தாங்கள் கோவிலில் சென்று வழிபடுவது போல் கனவில் கண்டால் தாங்கள் செய்யும் தொழிலில் தடங்கல்களின்றி இரட்டிப்பு பலன் உண்டு என்பதாகும். காரிய தடை நீங்கும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.